உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு புதன் பிளஸ் சூரியன் இணையக்கூடிய இடம் உங்களது அஷ்டமஸ்தானத்தில், எட்டாம் பாவத்தில். புதன் உங்களுக்கு யார்? விரையாதிபதி. அதே புதன் மீண்டும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவத்திற்கு அதிபதி. மறைந்த ஸ்தானத்திற்கு அதிபதி மீண்டும் மறைந்து சூரியனுடன் இணைந்து குரு பார்வையடைந்து இந்த யோக நிலை உருவாகுது. அப்போ இந்த புதன் ஆதித்ய யோகம் எப்படி உருவாகுதுன்னா, குரு பார்வையில் புதன் ஆதித்ய யோகம் உருவாகுது. அப்போ எட்டாம் இடம்ன்றது என்ன? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழல். ரொம்ப நாளாக இனம் புரியாத மன வலி, வேதனை, ஒரு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலில், இக்கட்டான சில பிரச்சனைகளில், கடன் சார்ந்த ப்ளஸ் குடும்ப பிரச்சனைகள் சார்ந்த நிலையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கக்கூடிய, ரிலீஃப் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது எந்த லெவலுக்கு உங்களுக்கு கொடுக்க போகுது, எப்பேற்பட்ட மேன்மைகளை உங்களுக்கு உண்டாக்க போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ரொம்ப வேகமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதே நேரத்தில் நிறைய நட்புகளை கொண்டவங்களாக இருப்பீங்க. எப்பேற்பட்டவங்களையும் கவர் பண்ணிடுவீங்க. ஆனால் உங்களுக்கு மேலே பல மடங்கு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறவங்க கூட உங்களை நாடி வந்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கும், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வேகம், அது மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து உங்கள் சுய முயற்சியில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருப்பீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கடின கரடமுரடான பாதைகளை கடந்து வந்தவங்க தான் கடகராசி என்பவர்கள். ஏதோ இன்னைக்கு நல்லா இருக்காங்க அவங்களுக்கு என்ன அப்படின்னு மற்றவங்க பார்க்குறவங்க சொல்லலாம். பட் அதற்கு முன்னாடி நீங்கள் பட்ட கஷ்டமும் அவமானங்களும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் அதையெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. அவ்வளோ சிக்கல்களையும் கடந்து வந்திருக்கிறீங்க. அப்பேற்பட்ட கடின உழைப்பாளிகளும் கடின முயற்சிகளும் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்ச காலகட்டமாக இருந்து என்னன்னே தெரியல, இந்த ராகு அஷ்டமஸ்தானத்தில் நின்னதிலிருந்தும் கேது குடும்பஸ்தானத்தில் நின்னதிலிருந்து குடும்ப சம்மந்தப்பட்ட ரீதியிலையும் பிரச்சனைகள். அஷ்டமஸ்தானத்தில் ராகு நின்றதுனால என்ன ஆயிடுச்சுன்னா மாய பிம்பங்கள் உருவாகி மற்றவர்களை நம்பி சில ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல். இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா தொழில் சார்ந்த ரீதியில் இனம் புரியாத பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் உண்டாயிருக்கும். அதையும் வேலையில் தனக்குரியவர்களே தனக்கு பாதிப்புகளை செய்யக்கூடிய நிலைமை. நீங்களே அந்த இடத்த விட்டு வெளியில் போயிடணும். எந்த விதத்திலையுமே நீங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ஹார்ட் ஒர்க் மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் விட்டால் நீங்கள் ஹை லெவலுக்கு போயிடுவீங்க. அதனால் உங்கள் தன்மானத்தை சீண்டினா நீங்களே அந்த இடத்த விட்டு வெளியில் போகணும் அப்படின்ற அளவுக்கெல்லாம் சில முயற்சிகள் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வேலை இழக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. இன்னும் சிலர் தன் சுய முயற்சியில் இத்தனை நாளாக பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டால் ரிஸ்க் எடுத்து அந்த இடத்த இழுத்து பிடிச்சி நிற்கிறீங்க. எங்கே பாதிப்பு வந்துருமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கவலைகள் வேண்டாம். எந்த பாதிப்புகளை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா எத்தனையோ பேருக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருந்திருக்கிறீங்க. நீங்கள் கொடுத்த ஐடியாவில் போனவங்கெல்லாம் இன்றைக்கி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பெரிய லெவலில் நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாக இது மாறப்போகுது. அப்போது இத்தனை நாட்களில் பட்ட கஷ்டத்துக்குண்டான ஒரு பலனை அடையக்கூடிய அருமையான காலகட்டமாக இது மாறப்போகுது. அப்போது உங்களுக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடம் ராஜயோக அமைப்பு. அப்போ சடனாக உங்களுடைய பிஸ்னஸ் ரீதியில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க. நீங்கள் சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வாய்ப்பு உங்களுக்கு தான். பெரிய லெவலில் உங்களுக்கு ஃபோக்கஸ் கிடைக்கும், பெரிய லெவலில் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். அதே நேரத்தில் ஜவுளி டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சுக்கிரன் அந்த இடத்துல பலம் பெற்றதுனால மெடிக்கல் சார்ந்த ரீதியிலையும், ஏன்னா செவ்வாயும் அந்த இடத்துல கனெக்ட் ஆகிறாரு. அதாவது இந்த இடத்துல மகரத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயும் கனெக்ட் ஆகிறார். அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய லெவலில் ஒரு ஃபோக்கஸ் கிடைக்க போகுது. படிச்சுட்டு இன்றைக்கி நல்ல மார்க் எடுத்துட்டு அருமையான நிலையில் இருக்கக்கூடிய இன்றைக்கி மாணவ மாணவிகள், அதாவது வந்து பார்க்கும் பொழுது இன்றைக்கி அந்த ஒரு நல்ல ரிசல்ட் தர வேண்டிய ஒரு நல்ல மருத்துவத்துறை சார்ந்த படிப்பு படித்தவங்களும் சரி, இன்றைக்கி இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அக்னி அக்ரி சம்மந்தப்பட்ட ரீதியிலும் சரி, அதே இடத்துல அப்போவே வேலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு எஜுகேஷனில் ஒரு நல்ல சிறந்து நின்ன மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது அப்படியே அந்த வாய்ப்புகள் இமி கேப்பில் மிஸ் ஆகிட்டுருக்கு. வருது, நெருங்கி வருது, ஆனால் அப்படியே பிரேக்கை அப்படியே மீண்டும் உங்களை விட்டு அப்படியே போகுது. இந்த மாதிரி இந்த நிலை நாங்கள் சந்திச்சதே இல்லை, இந்த சூழல் எங்களுக்கு வந்ததே இல்லை, ஏன் இப்படி இருக்குது, நான் எதிர்பார்த்தது வேற, எங்கே நடக்கிறது ஒன்று, ஒரு பயம், பதட்டம், குழப்பம் உங்களுக்குள்ள கொடுத்துருக்கும். கவலையே வேண்டாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் அமையும். அரசு உத்தியோகங்களுக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மேலும் நீங்கள் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து என்னன்னே தெரியல, பிரேக் ஆகி நிற்குது, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, ஏன் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கவலை வேண்டாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலம், ப்ரமோஷனுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. அதுவும் கடகராசி அன்பர்களுக்கு பல பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் உண்டாகும். வெளிநாடு, வெளி பிரயாணங்கள், வெளி ஊர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய லெவலில் கை கொடுக்கும். பிஸ்னஸ் வந்து நிறைய ப்ராஜெக்ட் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலம். பிள்ளைகளுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தேடுவீங்க. அவர்களது திருமண முயற்சிகள் ரொம்ப நாளாக தடையாக இருக்குன்னா அது கைக்கூடி வரப்போகுது. குறிப்பாக அவங்களுடைய வேலை வாய்ப்பும் அவர்களது தொழில் சார்ந்த ரீதியிலையும் ஒரு மாற்றம் கிடைக்கும். என்னன்னே தெரியல, பிரச்சனைகள் அதிகமாகுது, மன உளைச்சலையே இருக்கிறாங்க அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அதிலிருந்து அழகாக வெளியில் வரப்போகிறாங்க, சாதிக்க போகிறாங்க. குடும்பத்தில் நடந்த திருமணம் பெரிய லெவலில் பாதிப்புகளை கொடுத்துருக்கும். அதனால் நிறைய சலிப்பு சங்கடங்களும் மன உளைச்சல்களும், சிலருக்கு அது கோர்ட்டு கேஸு பெரிய லெவலில் அது வழக்கு வரைக்குமே போகக்கூடிய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அடையும். இங்கே பிரச்சனை என்னென்னா, கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் காலமாகவே திருமண வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரிய லெவலில் பாதிப்புகளை கொடுத்து இதனால் மன உளைச்சல்கள், பட் அதை எப்படியாவது ஒன்று ஃபேஸ் பண்ணிடுவீங்க. அதிலிருந்து மீண்டும் நீங்கள் வெளியில் வந்து ஒரு நல்ல ஒரு மனநிறைவோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு தொடரும். ஏன்னா அடுத்தடுத்து கிரக பயிற்சிகள் பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்க போகுது. அதுலேயும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் திருப்போகுது. சிலருக்கெல்லாம் இந்த ஜாயின்ட் சம்மந்தப்பட்ட இடம் உட்காந்த இயல முடியலை. அது மட்டும் இல்லை, ஜாயின்ட்ஸ் எங்கெங்கே ப்ராப்ளம், அதாவது இந்த பின்னாடி கழுத்துல இருந்து பின் தலை, அப்புறம் பேக் பெயின், முதுகு, அந்த முதுகுலெல்லாம் அப்படியே நமக்கு ஏதோ ஏறுற மாதிரி இருக்கும், இறங்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. சிலருக்கெல்லாம் ஹார்ட் படபடபடன்னு அடிக்கிற மாதிரியும், ஏதோ ஒன்று பதட்டத்தை தர மாதிரியும், அந்த நேரத்தில் ஒரு பயம் குழப்பம் உங்களுக்கு கொடுக்குற மாதிரியும் இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவங்க இதை விட்டு வெளியில் வரக்கூடிய அருமையான காலம், தெய்வ அனுகூலங்களால் அழகாக வெளியில் வரங்கி வருவீங்க. கடகராசி என்பர்களுக்கு நூறு சதவீதம் தெய்வ அனுகிரகம் இருக்குது. கவலைகள் வேண்டாம். உங்களது வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நோக்கி நீங்கள் பயணம் பண்ண போகிறீங்க. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் சில நல்ல காரியங்கள் நடக்க போகுது. உங்களது முயற்சிகள் பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அது மட்டுமல்ல, குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த யோகம் பெரிய மிகுதியான ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய யோகமாக இருக்கும். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது இந்த இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டா எட்டெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் கொடுக்கும். அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா அப்படியே நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போது உங்களது ஜனன ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, ஏன்னா இந்த பரல்கள் அதிகரித்து ஒரு ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டா அதிர்ஷ்டம் பெரிய லெவலில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் அந்த இடத்துல உருவாயிடும்.
அப்போது அந்த ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளை முடிவுகள் எடுங்க. இது நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.